சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஏலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. சோதிய சுடரே சூழ்வொளி விளக்கே சுரிஷுல் பனமலை மடந்தை பாதியே பரனே பால் கொள் வெண்ணிற்றாய் பங்கயத்து நாயன்மால் அரிய நீதியே சொல்வ திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருள்வாயே, அதந்துவே என்றருள்வாயே. ஈசனே, பேரொளி வடிவானவனே, மாதொரு பாகம் வைத்தவனே, ஆயினும் மாலும் அறிய முடியாதவனே, ஆதி மூலமே, உன்னை விரும்பி அழைக்கிறேன். எதற்காக அழைக்கிறாய் என்று மறுமொழி அருளுக. ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. நீ நடப்பதெல்லாம் உன் செயலே. உன்னுடைய சிவ பூஜையும் உன்னுடைய திருப்பணியும் என்னால் ஆவது ஒன்றுமில்லை ஈசனே. திருச்சிற்றம்பலம்.